அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் அருணாதேவி, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, ஆத்துமா மகளிர் கல்லூரி, தன்னாட்சி, நாகப்பட்டினம். இப்போ நான் எடுக்க போற தலைப்பு நன்னூல் சொல்லதிகாரத்துல வினையியல் அறிமுகம். அதாவது வினையியல், வினைனா என்ன, வினையியல் பத்தின ஒரு சின்ன அறிமுகம் தான் வந்து நான் சொல்ல போறேன். முதல்ல நன்னூல் அப்படின்னா என்னன்னு பார்த்துக்கலாம். நன்னூல் அப்படிங்கிறது எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, இந்த இலக்கணங்களை சொல்லக்கூடிய ஒரு நூல் தான் வந்து நன்னூல். அதுல நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னா நன்னூல் சொல்லதிகாரம். சொல்லதிகாரத்துல இலக்கணங்கள் என்னென்னலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நன்னூல் சொல்லதிகாரம் தமிழ் மொழியோடைய விதிகளையும் விளக்கங்களையும் சொல்லிக்கிட்டு இருக்கு. சொல்லதிகாரம் அப்படின்னா நம்மளுடைய சொற்கள் என்னென்னலாம் வந்து பயன்பாட்டுல பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம், அதை எப்படி எல்லாம் பேசணும், அதுக்கு ஒரு சில விதிகள் இருக்கும்ல, அந்த விதிகளை எல்லாத்தையும் வந்து சொல்லதிகாரம் அப்படின்ற ஒரு அதிகாரத்திற்கு கீழே தமிழ் மொழியை வந்து அடக்கி வச்சு அதோட விளக்கங்களை எல்லாம் நமக்கு வந்து விவரிக்கிறாங்க. அதை பத்தி நன்னூல் சொல்லதிகாரத்துல நம்ம பார்க்க போறோம். சொல்லதிகாரத்துல மொத்தம் ஐந்து இயல்கள் இருக்கு. பெயரியல், வினையியல், பொதுவியல், இடையியல், உயிரியல் அப்படின்னு ஐந்து இயல்கள் வந்து சொல்லதிகாரத்துல இருக்கு. அந்த ஐந்து இயல்கள்ல வினையியல்ல என்ன குறிப்பிட்டிருக்காங்க, வினையியல்ல நம்ம என்னென்னலாம் சொல்ல போறோம், அது எல்லாமே இந்த தலைப்புல அறிமுகமா வந்து ஒரு சின்ன அறிமுகம் பார்க்க போறோம். பெயர் சொற்கள், வினை சொற்கள், இடைச்சொற்கள், உரி சொற்கள், இது எல்லாம் சொல்லதிகாரத்துல இருக்கக்கூடிய தலைப்புகள். வினை, ஃபர்ஸ்ட் வினை அப்படின்னா என்னன்னா, வினை என்பது ஒரு செயல் அல்லது வேலையை குறிக்கும்னு சொல்லியிருக்காங்க. வினை அப்படின்னா ஆஹ் நம்ம வந்து பொதுவாகவே வீட்டுல வந்து நடக்கிறது, எந்திரிக்கிறது, ஓடுறது, இப்போ நான் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிறது, இது எல்லாமே என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஒரு வினை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப வினை அப்படின்னா ஆஹ் நம்ம அன்றாடம் வந்து டெய்லியும் செய்யக்கூடிய ஒரு சின்ன வேலைகள், இதை தான் வந்து வினைன்னு சொல்லுவாங்க. அதை வந்து செயல் அப்படின்னு மறுபெயர்லையும் குறிப்பிடலாம். உதாரணமா என்னென்ன சொல்லலாம் அப்படின்னா நடந்தான். நடந்தான் அப்படிங்கிறதுல நட அப்படிங்கிற ஒரு வினை இருக்கு. ஓடினான் அப்படின்னா ஓடுதல், ஓடுதல், ஓடுகின்றான், அந்த மாதிரி ஓடு அப்படிங்கிற ஒரு வினை இருக்கு. குதித்தான், குதித்தான்னா குதிக்கிறது, அந்த மாதிரி ஒரு வினை இருக்கு. தெரிநிலை வினை. இப்போ வினையை வந்து ரெண்டு வகையா வந்து பிரிப்பாங்க. எப்படி பிரிப்பாங்க அப்படின்னா தெரிநிலை வினை, குறிப்பி வினை. அதோட பண்பின் அடிப்படையில பிரிப்பாங்க. தெரிநிலை வினை அப்படின்னா ஒரு வினை வந்து வெளிப்படையா வந்து காலத்தை காட்டிடும். அதாவது குதித்தான், குதித்தான் அதுல இறந்த கால இடைநிலை வர்றதுனால தெரிநிலை வினை. குறிப்பு வினை அப்படின்னா காலம் வந்து வெளிப்படையா தோன்றாது, அதோடைய பண்பு கேரக்டர்ஸை மட்டும் குறிச்சு வரக்கூடியதுதான் குறிப்பு வினை. வினையை வந்து ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஒண்ணு தெரிநிலை வினை, இன்னொன்னு குறிப்பு வினை. தெரிநிலை வினை அப்படின்னா என்னன்னா எல்லா பண்புகளையும் வந்து வெளிப்படையா காட்டக்கூடியதுதான் வந்து தெரிநிலை வினை. என்னென்ன பண்புகள் இருக்கு, தெரிநிலை வினைக்கு ஒரு இலக்கணம் கூறியிருப்பாங்க. நன்னூல் ஆசிரியர் வந்து ஒரு இலக்கணம் கூறியிருக்காங்க. அந்த தெரிநிலை வினையோட இலக்கணம் தான் இப்போ நம்ம வந்து சொல்ல போறோம். செய்பவன், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள், இந்த ஆறையும் தரக்கூடியதுதான் வந்து தெரிநிலை வினைன்னு சொல்லியிருக்காங்க.
நூற்பாவோடைய நூற்பாவை சொல்லலாம். செய்பவன் கருவி, நிலம் செயல் காலம் செய்பொருள் ஆறும் தருவது வினையே. இது நூற்பா. நூற்பாவுக்கான விளக்கத்தை வந்து கீழே கண்டவரை நம்ம பார்க்கலாம். உதாரணமா என்ன சொல்லலாம் அப்படின்னா, கயல்விழி மாலை தொடுத்தால். இந்த கயல்விழி மாலை தொடுத்தால்ல எப்படி தெரிநிலை வினை வந்து வெளிப்படையா வந்திருக்கு அப்படின்னா, செய்பவன் யாரு வந்து செய்யறாங்க, கருவி என்ன கருவியெல்லாம் பயன்படுத்தி செய்யறாங்க, நிலம் எந்த இடத்துல செய்யறாங்க, செயல் என்ன வேலையை வந்து அந்த வாக்கியத்துல சொல்ல வராங்க, காலம் அது இறந்த காலமா நிகழ்காலமா எதிர்காலமா, செய்பொருள் ஃபைனலா என்ன வந்து செஞ்சு முடிச்சிருக்காங்க, இது எல்லாமே வந்து ஒரு சென்டென்ஸ்ல ஒரு வாக்கியத்துல வெளிப்படையா தெரிஞ்சுது அப்படின்னா அதுதான் வந்து தெரிநிலை வினை. செய்பவன், இப்ப கயல்விழி மாலை தொடுத்தால், அதுல செய்பவன் யாரு அப்படின்னா கயல்விழி, ஒரு பெண்பால். கயல்விழி அப்படிங்கிற ஒரு பெண் தான் வந்து செய்யறா. அது கயல்விழிங்கிற சொல் வந்து நமக்கு வெளிப்படையா வந்திருக்குது. கருவி, அவங்க என்ன கருவியை பயன்படுத்தி மாலையை தொடுக்கிறாங்க. மாலை அப்படின்னா நம்ம வந்து பூ கட்டுறதல், மாலை தொடுத்தல், அதாவது மாலைகள்லாம் செய்யறாங்கல்ல, அந்த மாலை எல்லாமே வந்து தொடுக்கிறது. அப்ப அவங்க என்ன கருவியை பயன்படுத்தி செய்யறாங்க அப்படின்னா நார். பூ கட்டுறதுக்கு தேவை முக்கியமானது எது அப்படின்னு கேட்டா நார். அதுக்கப்புறம் பூ. இது ரெண்டையும் வச்சு மட்டும் கட்டிட முடியுமான்னு கேட்டா இல்ல, கைகளை பயன்படுத்தி தான் நம்ம வந்து தொடுக்க முடியும். அப்ப என்னென்ன கருவி நமக்கு தேவைப்படுதுன்னா செய்பவன் கருவியில நார், பூ, கை, இந்த மூணையும் பயன்படுத்தி தான் ஒரு மாலையை வந்து தொடுக்கிறாங்க. அப்ப இந்த மூணுமே வந்து நமக்கு கருவியா பயன்படுது. நிலம் எந்த இடத்துல செய்யறாங்க, பூ கட்டுதல் அப்படின்னா நம்ம வீட்லயும் நின்று பூ கட்டலாம், பூ கடைகள்ல நின்று பூ கட்டலாம். அப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கோமோ அந்த இடத்தை வந்து குறிக்கும், அதுதான் வந்து நிலம். செயல், என்ன செயல் செய்யறாங்க, கயல்விழி மாலை தொடுத்தால். அப்ப இங்க என்ன செயல் வருது அப்படின்னா தொடுத்தல். தொடுத்தல் அப்படின்னா வந்து கட்டுதல். நம்ம வந்து தொடுக்கிறோம், அதாவது பூ ரெண்டையும் சேர்த்து நார்ல பிணைத்து தொடுத்தல். அப்ப தொடுத்தல் அப்படிங்கறதுதான் வந்து இங்க செயல். காலம், எந்த காலத்துல செய்யறாங்க, தொடுத்தால் அப்படிங்கிறதுல இறந்த காலம் வந்திருக்கு. இறந்த காலம் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறோம்னா இத்து, இட்டு, இரு, இன்னு, இந்த நாளும் இறந்த கால இடைநிலையில வரும். அப்ப இறந்த கால இடைநிலையில தொடுத்தால் இத்து வந்து இடைநிலையா வந்திருக்கிறதுனால இறந்த கால இடைநிலை. அப்ப காலம் வந்து தொடுத்தால இறந்த காலம் வந்துருச்சு. செய் பொருள், என்ன பொருள் ஃபைனலா செஞ்சு முடிச்சிருக்காங்க, கயல்விழி மாலை தொடுத்தால். இப்ப இங்க என்ன தொடுத்திருக்காங்கன்னா அவங்க ஃபைனலா உருவாக்கக்கூடிய ஒரு பொருள் வந்து மாலை. இப்போ தெரிநிலை வினையெச்சம், தெரிநிலை வினையில கயல்விழி மாலை தொடுத்தால செய்பவன் கருவி நிலம் செயல் காலம், இந்த ஆறு கருப்பொருள்களும் வெளிப்படையா வந்திருக்கிறதுனால இதை வந்து தெரிநிலை வினை அப்படின்னு சொல்லுவோம்.
அடுத்ததா பார்க்க போறது குறிப்பு வினை. குறிப்பு வினைக்கு ஒரு ஆறு பொருண்மைகள் இருக்கு. குறிப்பு வினை வந்து பண்பை உணர்த்தி வரும், காலத்தை வந்து காட்டாதுன்னு சொல்லுவாங்க. அது தெரிநிலை வினையில வந்து நம்ம காலம் வந்து வெளிப்படையா இறந்த காலம் பார்த்துட்டோம். குறிப்பு வினையில காலம் வந்து வெளிப்படையா தோன்றாது, காலமே தெரியாது. அது நிகழ்காலமாகவும் இருக்கலாம், இறந்த காலமாகவும் இருக்கலாம், எதிர்காலமாகவும் இருக்கலாம். இந்த மூணு காலத்துல ஏதோ ஒரு காலத்தை வந்து காட்டும். அதுக்கான கருப்பொருள்களை நூற்பாவை பார்ப்போம். இப்ப பொருள், பொருள் முதல் ஆறினும் தோற்றி முன் ஆறனுள் வினை முதல் மாத்திரை விளக்கல் வினை குறிப்பே. பொருள் முதல் ஆரணம் அப்படின்னா பொருள் முதல் பொருள், இடம், காலம், திணை, குணம், தொழில், இந்த ஆறு பொருண்மைகள் அடிப்படையில தான் வந்து குறிப்பு வினை வந்து வந்திருக்கும். அப்ப இந்த ஆறு பொருண்மைகளும் வந்து பண்பினை மட்டும்தான் உணர்த்தும், காலத்தை எதுவுமே உணர்த்தாது. இந்த ஆறு பொருண்மைகளுக்கான உதாரணத்தை நம்ம கீழ் கண்டவாறு பார்ப்போம். பொருள். இப்ப பொருள் அப்படின்னா ஏதோ ஒரு பொருள் இருக்கணும். நம்ம வந்து கையில வச்சிருக்கிறது ஏதோ ஒரு பொருட்கள், வளையலா இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு பொருளா இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா குழை. குழை அப்படின்னா இங்க வந்து காதணின்னு சொல்லுவாங்க. அந்த குழை அப்படின்னா குழையன், அதுல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு பெயர். இந்த குழையன் அப்படிங்கிறதுலயும் பொன்னன் அப்படிங்கிறது, பொன்னன் அப்படின்னா பொன், பொன் அப்படிங்கிறது ஒரு பொருள், அதாவது தங்கம் சொல்லுவாங்கல்ல, அந்த தங்கம், அந்த பொருள்ல இருக்கக்கூடிய ஒரு பெயர் சொல் தான் வந்திருக்கீங்க. பெயர் சொற்கள் ஒரு பொன்னை சார்ந்து வந்ததுனால இதுல வந்து குறிப்பு வினையா தான் வந்திருக்கு. இடம், இடம் என்ன அப்படின்னா இடத்தை கொண்டு ஒரு பெயர் வந்து உருவாகி இருக்கணும். அதுல வந்து காலம் வந்து காட்டியிருக்க கூடாது. அகத்தினன் அப்படின்னா அகம் புறம், அது வந்து ஒரு நம் இரண்டு இடங்களா தானே நம்ம சொல்லுவோம். அப்ப அகத்தினன் அப்படிங்கிறது உள்ளத்தை குறிக்கும். அப்போ அது வந்து ஒரு இடம், அதுல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு பெயர் அகத்தினன். ஊரன் அப்படின்னா ஊர், ஊர் அப்படிங்கிறது ஒரு இடம், ஊரை வைத்து வரக்கூடிய ஒரு பெயர், அதனால அது வந்து ஊரன். அடுத்து பார்க்க போறது காலம். காலம் அப்படின்னா ஆதிரையான், சித்திரையான். சித்திரை, வைகாசி, இது எல்லாமே வந்து காலங்களை குறிக்கும் தமிழ் மாத பெயர்கள். இந்த மாத பெயர்களை அடிப்படையாக வச்சு ஒரு வினை வந்திருக்கு. சித்திரையான் அப்படின்ற ஒரு பெயர் வந்திருக்கிறதுனால இது காலப்பெயர். அடுத்து சினை. சினை அப்படின்னா கால், காலன், கண்ணன். காலன் அப்படிங்கிறதுல கால் அப்படிங்கிற சினைனா உறுப்புன்னு சொல்லுவாங்க. அந்த உறுப்பை பயன் மையமாக கொண்டு ஒரு பெயர் வந்திருக்குது. கால் அந்த உறுப்பினை மையமாக கொண்டு காலன் ஒரு பெயர் வந்திருக்குது. கண், கண் அப்படிங்கிற ஒரு உறுப்பை மையமாக கொண்டு கண்ணன் ஒரு பெயர் சொல் வந்திருக்கு. அப்ப சினை அப்படின்னா உறுப்பு, உறுப்பினை மையமாக கொண்டு ஒரு பெயர் சொல் வந்திருக்கிறதுனால காலன், கண்ணன். இந்த ரெண்டு பெயர்லயுமே காலம் வந்து காட்டல. கண்ணன் அப்படிங்கிற பெயர் சொல்ல காலம் வந்து காட்டல. குணம், குணம் அப்படின்னா பண்பு, நம்ம கேரக்டர் அப்படின்னு சொல்லுவோமா.
கேரக்டர்ஸ் நல்லன், நல்லன் கரியன். நல்லன் அப்படின்னா அவனுடைய அவன் நல்லவன், தீமையானவன், நல்ல சொற்களை பேசக்கூடியவன், இப்படி எல்லாம் சொல்லக்கூடியவங்களை நம்ம நல்லவன், நல்லன் அப்படின்னு சொல்லுவோம். கரியன் அப்படின்னா அவனுடைய நிறப்பண்பு. அப்போ நிறப்பண்புனா கரியன், வெள்ளையன் இவங்களெல்லாம் வந்து ஒரு நிறத்துல சொல்றதுனால அது வந்து நிறப்பண்பு. இப்போ இது ரெண்டுலுமே காலம் வந்து காட்டல. நல்லன் அப்படின்னா காலம் வெளிப்படையா வரல. அவன் இன்னைக்கு நல்லவனா இருக்கலாம், இப்போ நல்லவனா இருந்துட்டு இருக்கலாம், நாளைக்கும் நல்லவனா இருக்கலாம். நல்லன்றதுலயே காலம் வெளிப்படையா தோன்றல. கரியன், கரியன்லயும் காலம் வெளிப்படையா இல்ல. கரியன் நேத்து கரியனா இருந்திருக்கலாம், இன்னைக்கு கரியனா இருக்கலாம், நாளைக்கு கரியனா இருக்கலாம். அப்போ இதுல எதுலையுமே காலம் வந்து வெளிப்படையா தோன்றல. குணம் அப்படின்னா பண்பு, கேரக்டர்னு சொல்லுவோம். அந்த குணம் அதுக்கு உதாரணமான நல்லன்லயும் கரியன்லயும் எந்த ஒரு காலமும் வெளிப்படையா தோன்றல. அடுத்து பார்த்தோம்னா தொழில். பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில். இதுல கடைசியா பார்க்க போறது தொழில். தொழில்னா ஏதோ ஒரு தொழில். இப்ப நான் உங்களுக்கு பாடம் நடத்துறேன் அப்படின்னா நடத்துதல் அப்படிங்கிறது ஒரு தொழில். நடக்கிறேன் அப்படின்னா நடத்தல் அப்படிங்கிறது ஒரு தொழில். பேசுதல் அப்படின்னா பேசுதல் அப்படிங்கிறது ஒரு தொழில். இது எல்லாமே வந்து ஒரு தொழிலுக்குள்ள சேரும். இந்த தொழில்ல குறிப்பு வினையா என்ன நம்ம உதாரணம் சொல்லியிருக்கோம்னா நடையன், சொல்லன். சொல்லன் அப்படிங்கிற ஒரு பெயர் சொல்ல அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தொழில், பேசுதல் அப்படிங்கிற ஒரு தொழில். நடையன் அப்படின்னா நடக்கிற தொழில். இந்த தொழிலை மையப்படுத்தி அன்விகுதி கொடுத்து ஒரு பெயர் சொல் வந்திருக்கு. இதுல எதுலையுமே வந்து காலம் காட்டல. நடையன் அப்படின்னா அவன் சொல்லன், நடையன், இது இரண்டுலையுமே ஒண்ணு நடக்கலாம், நடந்துகிட்டு இருக்கலாம், நாளை நடக்கலாம். சொல்லன்னா இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கலாம், நேற்று சொல்லி இருக்கலாம், நாளை சொல்லி இருக்கலாம். அப்போ இந்த ஆறு பொருண்மைகள், அதாவது பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில், இந்த ஆறு பொருண்மைகள்லையும் காலம் வெளிப்படையாக காலம் காட்டாது. காலம் காட்டாமல் பண்பினை மட்டும் உணர்த்தி வந்ததால் இது குறிப்பு வினை. இப்ப வினை வந்து மொத்தம் ரெண்டு வகையா பிரிச்சிருக்காங்க. ஒண்ணு தெரிநிலை வினை, இன்னொன்னு குறிப்பு வினை. தெரிநிலை வினையில ஒரு ஆறு பொருண்மைகள் இருக்கு, குறிப்பு வினையில ஒரு ஆறு பொருண்மைகள் இருக்கு. அந்த ஆறையுமே வந்து பார்த்தது. அடுத்ததா வினை தெரிநிலை வினையா குறிப்பு வினையா அப்படிங்கிற ஆறு பொருண்மைகளை பார்த்து முடிச்சாச்சு. இப்ப வினை சொற்களை எப்படியெல்லாம் பகுத்திருக்காங்க, அதாவது வினை வந்து ஒண்ணு முற்றா இருக்கணும், அந்த வினை செயல் முடிஞ்சிருக்கணும், இல்லை அப்படின்னா பாதியோட எச்சமா இருக்கணும். அப்போ எப்படி பகுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு முற்று, இன்னொன்னு எச்சம். இப்போ முற்று அப்படின்றாலுமே அந்த செயல் முற்று பெற்று இருந்தால் மட்டும்தான் அதை வந்து முற்றுன்னு சொல்லுவாங்க. முற்றுமே தெரிநிலையாவும் வரும், குறிப்பாவும் வரும். எச்சம், எச்சமுமே ஒரு வினை வந்து முற்று பெறாமல் எஞ்சமாவே நிக்கிறது தான் வந்து எச்சம்னு சொல்லுவாங்க. அது தெரிநிலையாவும் வரும், குறிப்பாகவும் வரும். இப்போ முற்றுக்கு வந்து தெரிநிலையில ஒரு உதாரணம் பார்ப்போம். வந்தான். இந்த வந்தான் அப்படிங்கிறதுல காலம் வந்து வெளிப்படையா காமிச்சிருச்சு. என்ன காலம் அப்படின்னா இறந்த காலம். இந்த வினைமுற்று சொல் வந்தான் அப்படிங்கிற வினைமுற்று சொல்ல காலம் வந்து வெளிப்படையா இறந்த காலத்தை காமிச்சதுனால இது தெரிநிலை வினைமுற்றுன்னு சொல்லுவோம்.
அடுத்து குறிப்பு வினைமுற்று. குறிப்பு வினைமுற்றுல நல்லன், நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி நல்லன் அப்படிங்கிறது ஒரு பண்பு. அவன் நல்லவனா இருக்கான், அதாவது நல்லவன் தீயவன் அப்படிங்கிற ஒரு பண்பு, கேரக்டரை குறிக்குது. அப்ப கேரக்டரை குறிச்சு காலத்தை வெளிப்படையாம காமிக்காம இருந்துச்சு அப்படின்னா அது குறிப்பு. இப்ப நல்லன் அப்படிங்கிறதுல முற்று பெற்றுடுச்சு, அதாவது அன்விகுதியை பெற்று முற்று பெற்று வந்ததுனால இது நல்லன் அப்படின்னு சொல்லுவோம். இது ரெண்டும் முடிஞ்சதுக்கு அப்புறம் எச்சம் பார்க்கலாம். எச்சம் வந்து தெரிநிலையாகவும் வரும்னு சொல்லியிருக்கேன், குறிப்பாகவும் வரும். இப்ப தெரிநிலை அப்படிங்கிறதுல அவன் வந்தான், அவன் வந்தான், அங்கு சென்றான், வந்து சென்றான், இது எல்லாமே வந்து தெரிநிலையா வரும். குறிப்பா வரும் அப்படின்னா பெயரெச்சத்துல வந்து வந்த பையன், வந்த பையன் அப்படிங்கிறதுல வந்த அப்படிங்கிற சொல் வந்து வந்ததுக்கு அடுத்து முடியவே இல்லை. அப்போ அது வந்து ஒரு எச்சமாவே நிக்குது. எச்சமா நிற்கும் பொழுது பையன் அப்படிங்கிற ஒரு பெயர் சொல் சேர்ந்து வந்து முடிஞ்சிருக்கிறதுனால வந்த பையன் ஒரு பெயரை கொண்டு முடிஞ்சு வந்திருக்குது, அதனால அது பெயரெச்சம். அடுத்து வினையெச்சம். வினையெச்சம் வந்து வந்து சென்றான், வந்துட்டு அதுக்கப்புறம் போனாங்க, இந்த ஒரு செயல்ல வந்து வந்து சென்றான் ஒரு வினையை கொண்டு முடிஞ்சதுனால இது வினையெச்சம்னு சொல்றாங்க. மேல பெயரை கொண்டு முடிஞ்சதுனால அது வந்து பெயரெச்சம். ஒரு வினையெச்ச சொல், அதாவது வந்த அப்படிங்கிற ஒரு வினையெச்ச சொல் ஒரு பெயரை கொண்டு முடிஞ்சதுனால அது பெயரெச்சம். அதுவே வந்து அப்படிங்கிற ஒரு வினையெச்ச சொல் ஒரு வினையை கொண்டு முடிஞ்சிருக்கிறதுனால இது வினையெச்சம். இது ரெண்டுத்துலயுமே காலம் வந்து வெளிப்படையா காமிச்சிருக்கிறதுனால தெரிநிலை வினையெச்சம், தெரிநிலை பெயரெச்சம்னு சொல்லுவோம். வந்து வந்த பையன் அப்படின்னா வந்துகிட்டே இருக்கிற நிகழ்காலத்தை காமிக்கும். வினையெச்சம் அப்படிங்கிறதுல வந்து சென்றான், வந்துட்டு போயிட்டான், அப்ப இறந்த காலத்தை காமிக்குது. அதனால அது ரெண்டுமே வந்து தெரிநிலை பெயரெச்சம், தெரிநிலை வினையெச்சம். அடுத்ததா குறிப்பு பெயரெச்சம், குறிப்பு வினையெச்சம் பார்க்கலாம். குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னா நல்ல பையன், நல்ல பையன் அப்படிங்கிறதுல காலம் வந்து வெளிப்படையா தோன்றல, ஆனா நல்ல ஒரு ஒரு எச்ச சொல், நல்ல அப்படிங்கிற ஒரு எச்ச சொல் பையன் அப்படிங்கிற ஒரு பெயர் சொல்லை கொண்டு முடிஞ்சிருக்குது. நல்ல அப்படிங்கிறது ஒரு குறிப்பு, இதுல காலம் வெளிப்படையா காமிக்கல, கேரக்டரை மட்டும் காமிச்சிருக்கு. நல்ல பையன் அப்படிங்கிற ஒரு பெயர் சொல் கொண்டு முடிஞ்சதுனால இது பெயர் எச்சம். ஆனா இதுல வந்து காலம் வெளிப்படையா காமிக்காததுனால குறிப்பு பெயரெச்சம். அடுத்தது குறிப்பு வினையெச்சம். குறிப்பு வினையெச்சம்ல தந்த பேசினான், நன்கு பேசினான். நன்கு பேசினான் அப்படின்னா நன்கு பே அதாவது நன்றாக பேசுதல், நன்றாக பேசாமல் போகுதல். அப்ப அது ரெண்டுமே எப்படி எப்படின்னா கேரக்டரை குறிக்குது. நன்கு பேசினான்ல பேசினான் அப்படிங்கிறது ஒரு வினை, பேசுதல் அப்படிங்கிற ஒரு வினையை கொண்டு முடிஞ்சிருக்குது. நல்லா பேசி இருக்காங்க அப்படிங்கிறத நன்கு பேசினான். அப்போ நன்கு அப்படிங்கிறது ஒரு எச்ச சொல், பேசினான் அப்படிங்கிறது ஒரு வினை முற்று. இந்த வினை முற்றை கொண்டு ஒரு எச்ச சொல் வந்து வந்திருக்கிறதுனால இது வந்து வினை எச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அடுத்தது எச்ச சொற்களுடைய வினையெச்சத்தின் அதோட பாகுபாடை பார்க்கலாம். அதாவது மூணு வகையா பிரிப்பாங்க. ஒண்ணு தன்மை, இன்னொன்னு முன்னிலை, இன்னொன்னு படர்க்கை. இதுல தன்மை அப்படின்னா நான் என்னை மட்டும் குறிக்கிறது தன்மை. முன்னிலை அப்படின்னா எனக்கு முன்னாடி உள்ளவங்களை குறிக்கிறது முன்னிலை. படர்க்கை அப்படின்னா என்னையும் இல்லாம எனக்கு முன்னாடி இருக்கவங்களும் இல்லாம படற்கையில ரொம்ப தூரத்துல இருக்கிறவங்களை குறிக்கிறது படர்க்கை. இப்போ இந்த வினை அந் பாகுபாட்டுல தன்மை முன்னிலை படற்கையில தன்மையை முதல்ல பார்ப்போம். தன்மை அப்படின்னா பேசுபவர் தன்னையும் தன்னை சார்ந்து இருக்கக்கூடிய மற்றவர்களையும் மட்டும் குறிப்பது வந்து தன்மை. இது வந்து ஒருமையாகவும் இருக்கலாம், பன்மையாகவும் இருக்கலாம். அதாவது நான் என்ன மட்டும் சொன்னேன் அப்படின்னா தன்மை. அதுக்கு உதாரணம் வந்து தன்மை ஒருமைக்கு ஒரு உதாரணம், நான் நடந்தான், நடக்கின்றேன், இந்த மாதிரி எல்லாம் சொன்னேன் அப்படின்னா அது வந்து தன்மை ஒருமை. தன்மை பன்மைக்கு வந்து நடந்தனர், நான் என்னோட சேர்த்து என் பக்கத்துல இருக்கவங்க எல்லாருமே நடக்கிறாங்க. அதாவது எனக்கு முன்னாடி இருக்கவங்க இல்ல, எனக்கு சைட்ல இருக்கிறவங்க, என்னுடைய பக்கத்துல இருக்கவங்க எல்லாருமே நடக்கிறாங்கன்னா நடந்தனர், பலர்பால்ல வருதா. தன்மை ஒருமை அப்படின்னா நான் மட்டும் நடக்கிறேன், நடந் நடந்தனன், நான் மட்டும் நடக்கிறேன் அப்படின்னா தன்மை ஒருமை. தன்மை பன்மை அப்படின்னா எனக்கு நான் என்னோட சேர்ந்து எனக்கு கூட இருக்கிறவங்க நடக்கிறது தன்மை பன்மை. இப்ப தன்மை அப்படின்னா என்னை மட்டும் குறிக்கக்கூடியது, பேசுபவர் யார் பேசுறாங்களோ அவங்கள மட்டும் குறிக்கக்கூடியது தன்மை ஒருமை. தன்மை பன்மை இரண்டு வகையா பிரிச்சிருக்காங்க. அடுத்தது முன்னிலையை பார்க்கலாம். முன்னிலை அப்படிங்கிறது எனக்கு முன்னிலையில இருக்கவங்க, அதாவது பேசுபவர் நான் யாருக்கிட்ட பேசுறேன், நான் யாருக்கு பதில் சொல்றேன், அவங்கள வந்து முன்னிலைன்னு சொல்லுவாங்க. முன்னிலையும் ஒருமையாவும் இருக்கலாம், பன்மையாவும் இருக்கலாம். அதாவது தனக்கு முன்னாடி இருக்கிறவங்க ஒருத்தவங்க கிட்ட மட்டும் பேசுனாங்க அப்படின்னா முன்னிலை ஒருமை. இதுவே ஒருத்தவங்க இல்லாம பல பேர்கிட்ட பேசுனாங்கன்னா முன்னிலை பன்மை. அதுக்கு உதாரணம் பார்க்கலாம். முன்னிலை ஒருமை. முன்னிலை ஒருமையில நடந்த நை அப்படின்னா எனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தவங்க நடக்கிறாங்க, அது நடந்த நை, ஒருவரை மட்டும் குறிக்கக்கூடியதுனால முன்னிலை ஒருமை. முன்னிலை பன்மை அப்படின்னா நடந்தீர். நடந்தீர் அப்படிங்கிற இடத்துல பல பேரை குறிக்குது. அப்போ எனக்கு முன்னாடி இருக்கிறவங்க நிறைய பேர் நடக்கிறாங்க, அதனால நடந்தீர் முன்னிலை பன்மையை குறிக்கக்கூடியது. அப்போ முன்னிலை அப்படின்னா எனக்கு முன்னாடி இருக்கவங்க கூடிய ஒருமையாவும் இருக்கலாம், பன்மையாவும் இருக்கலாம். ஒருமையா இருந்தா முன்னிலை ஒருமையினும், பன்மையா இருந்தா ஒரு முன்னிலை பன்மைன்னு குறிக்கலாம். ஆஹ் தன்மை முன்னிலை பார்த்து முடிச்சாச்சு. அடுத்து படற்கை பார்க்க போறோம். படற்கை தன்மைனா தன்னை மட்டும் குறிக்கக்கூடியது, முன்னிலைனா தனக்கு முன்னாடி இருக்கவங்களை குறிப்பது. படற்கைனா நாங்க இருவரும் இல்லாமல் படற்கையில இருக்கக்கூடியவங்க, தூரத்துல இருக்கக்கூடியவங்களை குறிப்பது. பேசுபவர் கேட்பவர் அல்லாத மூன்றாம் நபரை குறிப்பது படற்கை எனப்படும். இந்த படற்கையில வந்து ஒருமை பன்மையை தவிர்த்து இதை வந்து பாலின் அடிப்படையில பிரிச்சிருப்பாங்க. உயர்திணை அக்ரிணை அப்படின்னு சொல்லி ரெண்டு பாலின் அடிப்படையில பிரிச்சிருப்பாங்க. உயர்திணையில பாத்தீங்கன்னா ஆண் பால், பெண் பால், பலர்பால், இந்த மூணு பால்ல வர வர அடங்கக்கூடிய வினைகள் இருக்கு. அக்ரிணையில ஒன்றன் பால், பலவின் பால், ரெண்டு வினைகள் இருக்கு. உயர்திணை படற்கையில உயர்திணை படற்கை பாத்தீங்கன்னா ஆண் பால் படற்கை, பெண் பால் படற்கை, பலர்பால் படற்கைன்னு சொல்லுவாங்க. ஆண் பால் படற்கைனா நடந்தான், உதாரணமாக நடந்தான். நடந்தான்ல ஆண்பால் வந்திருக்குது. அதாவது ஆண், ஆண் அப்படிங்கிறது ஆண்பால் விகுதி. நடந்தான் அப்படிங்கிறது ஒரு வினை முற்று. ந தூரத்துல இருக்கவங்கள தான் நம்ம வந்து நடந்தான்னு சொல்லுவோம். நம்ம நடந்துகிட்டு இருக்கோம்னா நடந்துகிட்டு இருக்கேன். நமக்கு முன்னாடி உள்ளவங்க நடக்கிறாங்கன்னா அவள் நடந்துகிட்டு இருக்காள் அப்படின்னு நம்ம ஒரு விழித்து சொல்லுவோம். ஆனா தூரத்துல இருக்கவங்க யாரோ ஒருத்தவங்க நடந்தான் அப்படின்னா தான் அதை நம்ம வந்து நடந்தான், அவன் நடந்தான் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ஆண்பால்ல ஆண்பால் அன்விகுதி வந்து ஆண் விகுதி வந்ததுனால ஆண்பால்னு சொல்லியாச்சு. நடந்தான் அப்படிங்கிறது படற்கையை குறிக்கிறதுனால இது ஆண்பால் படற்கை. பெண்பால் படற்கை அப்படின்னா ஆள் விகுதி. ஆள் விகுதி வந்தா பெண்பால். நடந்தாள் அப்படின்னா தூரத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண் நடந்துகிட்டு இருக்காள், அதனால வந்து நடந்தாள் அப்படிங்கிறது தூரத்தில் தூரத்தை குறிப்பதனால பெண்பால் படற்கை. பலர்பால் படற்கை. பலர்பால்னா ஆர் விகுதி வந்தா பலர்பால் விகுதி. நடந்தார் அப்படின்னா தூரத்துல இருக்க பல பேர் வந்து நடந்துகிட்டு இருக்காங்க, அதனால பலர்பால் படற்கை விகுதி. அடுத்தது அக்ரிணை. உயர்திணையில ஆண்பால், பெண்பால், பலர்பால் இது மூணையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் படற்கையில அக்ரிணை வினை பார்க்கலாம். அக்ரிணை வினையில வந்து ஒன்றன் பால் படற்கையும் பலவின் பால் படற்கை இந்த ரெண்டு மட்டும்தான் வந்து வரும். ஒன்றன் பால் படற்கையில நடந்தது. ஒன்றன் பால் அக்ரிணை அப்படின்னா அது அந்த விகுதி வந்துச்சு, அது வந்து ஒன்றன் பால் படற்கை விகுதியை குறிக்கக்கூடியது. ந அப்படிங்கிறது அ, இது எல்லாமே வந்து பலர்பால் படற்கையை குறிக்கக்கூடியது. ஒன்றன் பால் படற்கை வந்து நடந்தது, பலவின் பால் படற்கை நடந்தன. வினையெச்சத்துடைய பாகுபாட்டை பார்த்தாச்சு. தன்மை, முன்னிலை, படற்கை இந்த மூணுக்கான உதாரணமும் வந்து முன்னாடியே பார்த்தாச்சு. அடுத்தது எச்சம். இப்போ வினையியல் அறிமுகத்துல முதல்ல வந்து தெரிநிலை வினைனா என்னன்னு பார்த்தோம், குறிப்பு வினை என்னன்னா பார்த்தோம், அதனுடைய பாகுபாடுகள் தன்மை, முன்னிலை, படற்கை பார்த்தோம். அதுக்கப்புறம் எச்சம் பார்க்க போறோம். எச்சம் அப்படின்னா ஒரு வாக்கியத்துல முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் தான் எச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் வந்த அப்படிங்கிற ஒரு சொல் இருந்ததுன்னா அந்த வந்த அந்த சொல்லுக்கு பக் அது வந்து முற்று பெறல. வந்த அப்படின்னா அந்த இடம் முற்று பெறாம இருக்கு. அப்ப அது பக்கத்துல ஏதோ ஒரு சொல் வந்தா மட்டும்தான் அந்த சொல் வந்து ஃபுல் ஆகும். அப்போ வந்து அது முற்று பெறாம இருக்கிறதுனால ஒண்ணு நம்ம வினையை போட்டு பார்க்கணும், இல்ல பெயரை போட்டு பார்க்கணும். வந்த அப்படிங்கிற சொல் கூட வினையை போட்டு பார்த்தோம்னா வந்த சென்றான். அப்ப வந்த சென்றான்ல பொருள் வரல நமக்கு. வந்து சென்றான் அப்படின்னா பொருள் வருது. ஆனா வந்த அப்படிங்கிற சொல் பக்கத்துல ஒரு வினையை போட்டானா அதுல பொருள் வரல. வந்த சென்றான் நமக்கு பொருள் வரல, முற்றும் பெறவும் இல்லை. ஆனா வந்த பக்கத்துல ஒரு பெயர் போட்டு பார்ப்போம். வந்த பையன் அப்படின்னு போட்டோம்னா வந்த பக்கத்துல ஒரு பையன் போட்டா பெயர், அந்த பெயர் சொல்லை கொண்டு முடிஞ்சதுனால அது பெயரெச்சம். இதுவே வினையை கொண்டு முடிஞ்சதுனால அது வினையெச்சம். அப்போ எச்சம் வந்து ஒரு முற்று பெறாத ஒரு சொல் எந்த ஒரு சொற்களோடு, அதாவது பெயரை கொண்டு முடியலாம், வினையை கொண்டு முடியலாம். இது ரெண்டும் கொண்டு முடிஞ்சுது அப்படின்னா அது பெயரெச்ச பெயரை கொண்டு முடிஞ்சால் பெயரெச்சம்னும், வினையை கொண்டு முடிஞ்சால் வினையெச்சம் என்று அழைக்கப்படும். அதனுடைய விரிவாக்கத்தை கீழ்கண்டவாறு காண்போம். பெயரெச்சம். பெயரெச்சம் வந்து வினை வந்து முற்று பெறாமல் ஒரே ஒரு பெயர் சொல்லை மட்டும் கொண்டு முடிஞ்சதுன்னா அது வந்து பெயரெச்சம். படித்த பையன். படித்த அப்படிங்கிறது ஒரு செயல். அவன் படிச்சுக்கிட்டு இருக்கானா இல்ல படிச்சு முடிச்சுட்டானா படிக்க போறானாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா படித்த அப்படிங்கிறது ஒரு முற்று பெறாத ஒரு சொல். இந்த படித்த சொல்லு பக்கத்துல ஒரு பெயர் சொல்லை போடுவோம். படித்த பையன். பெயர் சொல்லை போட்டதுனால இது முடிஞ்சிருச்சு, இந்த சொல் முற்று அடைஞ்சிருச்சு. படித்த பையன் ஒரு பெயரெச்சம் எனப்படும். அடுத்தது வினையெச்சம். வினையெச்சத்துல ஒரு வினை ஒரு வினை முற்று பெறாமல் வினை சொல்லை கொண்டு முடிஞ்சு ஒரு வாக்கியம் வந்து முற்று பெறுதுன்னா அது வந்து வினையெச்சம் எனப்படும். உதாரணமாக நடந்து வந்தான். இப்போ நடந்து அப்படிங்கிறது ஒரு வினை. நடந்து அவன் வந்து வந்துட்டானா இல்ல வரலையா அப்படிங்கிறது அடுத்து வரக்கூடிய சொல்லை பொறுத்து தான் அமையும். அப்ப நடந்து வந்தான் பக்கத்துல வந்தான் ஒரு வினை முற்று, நடந்து ஒரு எச்ச சொல், வந்தான் அப்படிங்கிறது ஒரு வினைமுற்று. இந்த எச்ச சொல்லும் வினைமுற்று சொல்லும் சேர்ந்து ஒரு வினை எச்சத்தை உருவாக்கி இருக்கிறதுனால இது வினை எச்சம் எனப்படும். சொல்லதிகாரத்துல இருக்கக்கூடிய வினையியல் அறிமுகம், அதுல என்னென்ன இருந்துச்சு அப்படின்னா வினைச்சொல்லோட பாகுபாடு, வினை முற்றுகளோட வகைகள், எச்சங்களோட வகைகள், எச்சங்களுடைய பாகுபாடு, இது எல்லாம் ஒரு சின்ன அறிமுகமா நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த எல்லா இதுலயும் தெளிவாக கண்டறிந்துள்ளோம்.